ஃபேமிலி கெட் டுகெதரில் தோப்புல வச்சு சமையல்காரவங்க ஒரு 30 பேருக்கு மட்டன் தம் பிரியாணி பண்ணாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் நெய் தாராளமாக சேர்த்துக்கிட்டாங்க. இதில் வெங்காயம், ஜாதிபத்திரி, கல்பாசி சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா தாராளமாக முந்திரி பருப்பு சேர்த்து வதக்குறாங்க. 5 கிலோ மட்டனை வேக வைக்கும் போதே சின்ன வெங்காயம், தக்காளி, தயிர், இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், தனி மிளகாய் தூள் சேர்த்து மட்டன் நல்லா வேக வச்சு எடுத்துருக்காங்க. இதை வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருக்கிறதுல போட்டு நல்லா வதக்கி எடுக்கிறாங்க. இது நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி எடுத்த அளவுல இருந்து 1.5 பங்கு தண்ணி சேர்க்கிறாங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதை திரிச்சு அந்த பொடியும் சேர்க்கிறாங்க. 3 கிலோ சீரக சம்பா அரிசியை நல்லா கழுவிட்டு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லா கொதி வரும்போது மூடி வச்சிடுறாங்க. 10 நிமிஷத்துல அரிசி நல்லா கொதிச்சு தண்ணியும் அரிசியும் ஒரே லெவல்ல இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருது. இந்த நேரத்தில் வந்து சைடில் இருக்க அரிசியெல்லாம் தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அடுப்புல இருந்து இறக்கிடுறாங்க. இப்போ தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. வாழை இலையை வச்சு நல்லா இதை மூடிட்டு நம்ம இப்போ பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்த அடுப்பு கங்கு எடுத்து இது மேலே சேர்த்துடுறாங்க. இதுக்கு மேலே வெயிட் வைக்கிறதுக்காண்டி ரெடியாக இருக்கிற சிக்கன் கிரேவி வச்சிடுறாங்க. அதுவும் இங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அரை மணி நேரம் கழிச்சு பிரியாணி சூப்பராக தயாராகிருது. வாழை இலை எடுத்துட்டு அப்படியே கிளற மாட்டுக்காங்க. ஓர ஓரமாக எடுத்தாதான் பிரியாணி ஆறாமல் இருக்கும்னு சொன்னாங்க. பிரியாணி ரெடியாகையுமே சுட சுட எல்லாரும் சேர்ந்து ஒரே இலையில சாப்பிட்றதே தனி டேஸ்ட் தான். என்னதான் ஒரு வாட்டி டேஸ்ட் பார்த்தாலும் நம்ம இலைக்கு வர்ற பிரியாணி நம்ம விடுவோமா? சூப்பரான தோப்புக்கு நடுவில் பண்ண மட்டன் பிரியாணி ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.